இப்போது optional tax regime, அதாவது normal provisions of ஆக்டில் வந்து நம்ம வந்து ஏஜ் வைஸ் வந்து எப்படி வந்து டேக்ஸ் வந்து slab rate வந்து அப்ளை பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சம். ஓகேவா? இது வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்பிள், ஒன்றுமே இல்லை. அதாவது ஒவ்வொரு பர்சன் இப்போ வந்து 60 to 80 years அவங்க வந்து senior citizen, அவங்களுக்கு வந்து அந்த இன்கம் வந்துச்சுன்னா எப்படி வந்து டேக்ஸ் வந்து ஸ்லாப் ரேட்டில் அப்ளை பண்ணி பண்ணுறது. அதே 80 இயர்ஸ்க்கு மேலே very senior citizen அவங்களுக்கு வந்து எப்படி ஆகுது, அப்புறம் 60 இயர்ஸ்க்கு கீழே அவங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, அது வந்து ஒரு சம்மில் பார்க்கலாம். ஓகே, ஸோ நார்மல் பேசிக்கான ஒரு சம், ஆனால் இம்பார்ட்டண்ட்டும் கூட. ஏன்னா optional tax regime ஒரு சின்ன ஏஜ் கேல்குலேஷனால் ஏஜ்னால நம்ம வந்து அந்த ஸ்லாபே மாறிடும். ஸோ ஸ்லாப் மாறினாலே அவ்வளோதான், ஃபுல்லாக இதாயிரும். ஸோ தேர்ஃபோர் அது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேஸ் example மாதிரி ஒரு சம் மாதிரி பார்க்கலாம். ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க? Mister X has total income of 16 lakh. Okay, 16 லேக்னா என்ன? 16 லேக்னா என்னது? 50 லேக்ஸ்க்கு மேலே போகலை. தேர்ஃபோர் சர்சார்ஜும் நம்ம கேல்குலேட் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. அதனால மார்ஜின் ரிலீஃப்க்கும் நம்ம போக வேண்டியது இல்லை. ஓகேவா? ஃபார் ப்ரீவியஸ் இயர் 23-24 என்னென்ன இன்கம் இருக்குது? House property, interest on fixed deposit. Okay, ரெண்டே இன்கம் தான், வேறு எதுவும் இல்லை. ஸோ இங்கே என்ன இருக்குது? டிவிடெண்ட் இன்கம் கிடையாது, கேபிட்டல் கெயினும் கிடையாது. ஓகே, என்ன பண்ணும்? டேக்ஸ் வந்து லயபிலிட்டி கம்ப்யூட் பண்ணணும். Assessment year 24-25. So அவங்க ஏஜ் வந்து ஏஜ் ஃபேக்டரை பேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து பண்ணுறது. 45 years, 63 years, 82 years. Okay, assume that Mr. X has exercised the option to shift out or opt out of default tax regime. So இங்கே வந்து shift out exercise option exercise பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து நார்மல் ப்ரொவிஷனில் நீங்கள் கேல்குலேட் பண்ணணும். ஓகேவா? அந்தந்த ஏஜ் பேஸ் பண்ணி கேல்குலேட் பண்ணணும். டோட்டல் இன்கம் என்ன கொடுத்துருக்காங்க? 16 lakh. Therefore simple, அவங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி கேல்குலேட் பண்ணால் போதும். சர்சார்ஜும் ஒன்றும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஓகேவா? ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கேஸ் 45 இயர்ஸ், அதில் வந்து இயர்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து tax liability எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் normal provisions of ஆக்டில் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்லாப் வந்து என்ன வரும்? 2,50,000 ஸ்லாப். ஓகேவா? ஸோ அப் டு 2,50,000 அது வந்து நில். அப்புறம் 2,50,000 to 5 lakh அது 5%. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஒரு லைன் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லைனில் எழுதுங்க 5 lakhs to 10 lakh, அது வந்து என்ன 20%. அப்புறம் திரும்ப ஒரு லைன் விட்டுருங்க. Then again next லைனில் எழுதுங்க அபவ் 10 lakh. ஏன்னா நீங்கள் வந்து கேல்குலேஷன் வந்து டேரெக்டாக 2,50,000 into 5% அப்படின்னு நீங்கள் எப்பவுமே எழுதக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணாலும் அந்த அடுத்த பர்சனுக்கு வந்து ரீச் ஆகணும், ஓகே அப்படின்னு. ஓகேவா? சும்மா டேரெக்டாக போகக்கூடாது.
அதனால தான் சொல்கிறேன். ஸோ இப்போது அபோவ் 10 லேக்னா 30%. இப்போ என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி 5 லேக்லேருந்து 2,50,000 மைனஸ் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் வருது எவ்வளோ? 2,50,000. அதுக்கு 5% கேல்குலேட் பண்ணிங்கன்னா 12,500. Next 10 lakh minus 5 lakh பண்ணிங்கன்னா இவ்வளோ வரும்? 5 lakh. Multiplied by 20% பண்ணிங்கன்னா இவ்வளோ வரும்? 1 lakh. இப்போ ஏன் இங்கே வருதுன்னா, ஏன்னா இவங்களோட total income வந்து 16 லேக்குக்கு மேலே இருக்குது. 16 லேக்குக்கு மேலே இருக்கிறதுனால இது வந்து அபோவ் 10 லேக் கேட்டகரியில் வருது. அதனால 10 லேக்லேருந்து 16 லேக்கை வந்து மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? இல்லைனா சப்போஸ் இது வந்து கம்மியாக வந்துச்சுன்னா ஒன்று இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லாப்லேருந்து மைனஸ் ஆகும். இது வந்து 16 லேக்கு வந்து 10 லேக் கேட்டகரி 10 லேக்குக்கு மேலே இருக்குது, அதனால இங்கேருந்து மைனஸ் பண்ணுறோம். ஓகேவா? எப்போவுமே லாஸ்ட்லேருந்து மைனஸ் பண்ணணும்னு இல்லை, இங்கே வந்ததுனால இதுலேருந்து மைனஸ் பண்ணுறோம். ஸோ 16 லேக்லேருந்து 10 லேக் மைனஸ் ஆச்சுன்னா பேலன்ஸ் எவ்வளோ? 6 லேக். அதுக்கு 30% கேல்குலேட் பண்ணால் 1,80,000. இப்போ ஆட் பண்ணுங்கள், 12,500, 1 lakh plus 1,80,000 calculate பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது? 2,92,500. இதுக்கு வந்து health and education cess 4% போடுங்க. எவ்வளோ வருது? 11,700. So total tax liability 3,04,200. யாருக்கு? இந்த பர்சன் வந்து 45 இயர்ஸுங்கிற பர்சனுக்கு வந்து இவ்வளோ வருது. ஓகே, இப்போது செகண்டு 63 இயர்ஸ். 63 இயர்ஸ் என்ன சொல்லுவாங்க? senior citizen சொல்லுவாங்க. ஏன்னா 60 to 80 இயர்ஸ்னாலே senior citizen. அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்க? Being a resident individual. Okay, ஒரு ரெசிடென்ட் இண்டிவிஜுவலுக்கு வந்து, அதாவது இது வந்து இண்டிவிஜுவலுங்கிற கேட்டகரிக்கு மட்டும்தான் இந்த 3 ஸ்லாபும் வரும். ஓகேவா? ஒரு individual இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஸ்லாபில் வரும். மித்தபடி யாருக்கும் வந்து இந்த ஸ்லாப் இருக்காது. இண்டிவிஜுவலுக்கு மட்டும்தான் ஏஜ். 60 to 80 இயர்ஸ்னால் ஒரு ஸ்லாபு, 80 இயர்ஸ்க்கு மேலே ஒரு ஸ்லாபு, 60 இயர்ஸ்க்கு கீழே வேறு ஸ்லாபு. ஓகேவா? ஸோ 60 to 80 years இருக்கிற பர்சனை வந்து என்ன சொல்கிறாங்க? senior citizen அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு இண்டிவிஜுவலுக்கு தான் மென்ஷன் ஆகும், அவங்களும் ரெசிடெண்ட்டாக இருக்கணும். ஓகேவா? இப்போது இவங்களுக்கு வந்து இந்த total income, இதே 16 லேக் டோட்டல் இன்கம்க்கு வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணணும், அவங்களுக்கு என்ன ஸ்லாப் வந்து இருக்குது, அதுவும் பார்க்கலாம். ஓகே, ஸோ இவங்களுக்கு வந்து ஸ்லாப் என்ன ஸ்டார்ட் ஆகுது? அப் டு 3 லேக்குங்கிற ஸ்லாப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங்கே அதுதான். ஸோ அப் டு 3 லேக் வந்து நில். அப்புறம் 3 lakh to 5 lakh வந்து 5%, அப்புறம் 5 lakh to 10 lakh வந்து 20%, அப்புறம் அபோவ் 10 lakh 30%. ஓகேவா? அதே மாதிரி இவங்களுக்கும் போட்டுட்டு 5 லேக்லேருந்து 3 லேக்கை ஃபஸ்ட்டு மைனஸ் பண்ணுங்கள். பேலன்ஸ் வருது 2 லேக். அதுக்கு 5% போட்டிங்கன்னா வந்துச்சு 10,000. நெக்ஸ்ட்டு 10 லேக்லேருந்து 5 லேக்கை மைனஸ் பண்ணுங்கள், வர்றது வந்து 5 லேக். அதுக்கப்புறம் 20% போட்டிங்கன்னா வருது 1 லேக். இப்போது 16 லேக் வந்து total income கொஷனில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? என்ன கொடுத்துருக்காங்க? total income மிஸ்டர் எக்ஸுக்கு வந்து 16 லேக். இப்போ இதை வந்து அங்கே எடுத்துக்கணும்.
ஸோ 16 லேக்லேருந்து 10 லேக்கை மைனஸ் பண்ணுறதுனால 10 லேக் விட மேலே இருக்குது, அதனால இந்த ஸ்லாபில் வந்து மைனஸ் பண்ணுறோம். ஸோ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது? 6 லேக். அதுலேருந்து 30% கால்குலேட் பண்ணிங்கன்னா 1,80,000 ருபீஸ். இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. 10,000 plus 1 lakh plus 1,80,000 add பண்ணிங்கன்னா எவ்வளோ வந்துச்சு? 2,90,000 ருபீஸ். இதுக்கு டேரெக்டாக health and education cess 4% போட்டிங்கன்னா 11,600 வந்துருச்சு. ஸோ total tax liability வந்து 3,01,600 ருபீஸ். ஓகேவா? ஓகே. இப்போது 82 இயர்ஸ் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க? 80 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்கள என்ன சொல்லுவாங்க? very senior citizen சொல்லுவாங்க. இதுவும் ஒரு individual உக்கு தான் வந்து இந்த ஸ்லாபு. அவங்களும் ரெசிடெண்ட்டாக தான் இருக்கணும். ஓகேவா? அவங்களுக்கு வந்து 82 இயர்ஸ் இருக்கும்போது ஒரு இன்கம் வருதுன்னா அதுக்கு வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும், இவங்களுக்கு என்ன ஸ்லாப் வருதுன்னா அப் டு 5 லேக்குங்கிற ஸ்லாப் வந்து இவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுது. இப்போது ஃபஸ்ட்டு அப் டு 5 லேக் வந்து என்ன ஆகிடுச்சு? இவங்களுக்கு நில் ஆகிடுச்சு. ஓகேவா? அப்புறம் 5 லேக் டு 10 லேக்னா 20%, அப்புறம் அபோவ் 10 லேக் வந்து 30%. ஓகே, total income வந்து 16 லேக்குக்கு இருக்கிறதுனால 5 லேக் டு 10 லேக் ஸ்லாபில் வராது. ஓகேவா? அங்கே வந்து நம்ம போடக்கூடாது. தேர்ஃபோர் 10 லேக்லேருந்து 5 லேக்கை மைனஸ் பண்ணிவிடுங்க. பேலன்ஸ் இருக்கிறது வந்து 5 லேக், அதுக்கு 20% போட்டிங்கன்னா 1 லேக் வந்துடும். அதுக்கப்புறமேட்டு அபோவ் 10 லேக் வர்றதுனால 16 லேக் மைனஸ் 10 லேக் பண்ணால் 6 லேக், அதில் வந்து 30% போச்சுன்னா எவ்வளோ வருது? 1,80,000. தேர்ஃபோர் டோட்டல் பண்ணுங்கள், 1 lakh plus 1,80,000 total வந்து 2,80,000. இப்போ health and education cess 4% வந்து எவ்வளோ? 11,200. ஸோ டோட்டல் பண்ணுங்கள், 2,91,200. இதுதான் இந்த பர்சனுக்கான total tax liability. ஓகேவா? ஸோ optional tax regime னாலும் normal provisions of டேக்ஸ்னாலும் ஒன்று தான். அந்த பர்சனுக்கு ஏஜ் வைஸ் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும்னா எப்படி பண்ணணும்? ஓகேவா? Thank you.